திருநெல்வேலி வீரனாக
தென்னகத்து வேங்கையாக திருநெல்வேலி வீரனாக
சத்தினமால் கணவனாக நடத்தி வந்தால் குடித்தனத்தே நல்ல மனிதராக
அந்த எதிரி மனசனோக நல்ல மனிதராக அந்த எதிரி மனசனோக
சீக்கிரமாக துறைய தீர்த்து கட்ட வேணும் என்று
சீக்கிரமா கட்டத்துறைய தீர்த்து கட்ட வேணும் என்று
பெரிய மனிதர்கள் பின்னணியிலே இருந்து கொண்டு
பணங்களை அள்ளி கொடுக்க பன்னிரண்டு பேரை தேர்ந்தெடுக்க பணங்களை அள்ளி கொடுக்க பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்க
வளர்கிற சந்திரம் போல் வாழ்ந்து வரும் கட்டத்துறை
வளர்கிற சந்திரன் போல் வளர்ந்து வரும் கட்டத்துறைய
தேர்தல் விகாரமாக சென்னைக்கவே போகணும் என்று
மனசுலையோ என்ன மூணு வண்டிகள் ரெடி பண்ண மனசுலையோ என்ன மூணு வண்டிகள் ரெடி பண்ண.
மூணு வண்டி ரெடி பண்ணி அவர் மட்டுமா போறாரு?
சரி, யாரு யார் போறா?
அவர் கூட்டாளி யாராரு? ஐயா திருப்பதி எதற்கியோடு பாலமுருகம் மணிகண்டேனோ,
திருப்பதி சக்கியோடு பால முருக மணிகண்டனோ,
திருப்பதி எதற்கியோடு பாலமுருகம் மணிகண்டேனோ,
திருப்பதி சக்கியோடு பால முருக மணிகண்டனோ.
புத்தகொரு நண்பர்களோடு மொத்தம் முப்பது பேர்களோடு
மூணு வண்டியில ஏற அவ திருச்சி வந்தான் நேர, மூணு வண்டியில ஏற அவ திருச்சி வந்தான் நேர.
பக்கத்துல நண்பர்களோ காவேரியில் குளிக்கணும் என்றே
கட்டத்தூர நண்பர் எல்லாம் காவேரியில குளிக்கணும்னு
காலுகையை சுத்தம் செய்து கனவிலேயும் தானோ செய்தார்.
தண்ணீருக்குள்ள இறங்க எதிரி சுத்தி வந்தான் பசங்க, தண்ணீருக்குள்ள இறங்க எதிரி சுத்தி வந்தான் பசங்க.
கவனமுள்ள கட்டத்துறைத்தவன் காவேரியில் தான் குளித்தே
கவனமில்ல கட்ட தூர காவேரியில தான் கொடுத்து
சேக்காளி மார்களோடு சேர்ந்து வந்தார் கட்டத்துரைத்தவர்.
தர்மத்தை சீட்டுல ஏற அவர் சென்னை வந்து சேர, தர்மத்தை சீட்டுல ஏற அவர் சென்னை வந்தார் நேர.